வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தமிழக அரசியல் களத்திலே ஒரு பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கின்றது விஜய் அவர்களுடைய முதல் அரசியல் பிரச்சாரம். இந்த பிரச்சாரத்தை அவர் திருச்சியில் மேற்கொண்டிருக்கின்றார். திருச்சியிலிருந்து அரியலூர் செல்கின்றார். இதுதான் அவருடைய பிரச்சார ஒரு பயணமாக இருக்கின்றது. இதற்காக இன்று அவர் காலையிலே அங்கு திருச்சி விமான நிலையத்திற்கு சென்றிருக்கின்றார். விமான நிலையத்தில் இருந்து அவர் முதன் முதலாக தன்னுடைய அரசியல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கக்கூடிய மரக்கடை என்கின்ற அந்த சந்தை அருகில் அவருடைய முதல் பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடிய அந்த இடத்தில் அவர் வந்து சேர்வதற்கே 6 மணி நேரம் தாண்டியது என்று குறிப்பிடுகிறார்கள். வழி எங்குமே தொண்டர்களுடைய அலைதான் அங்கே வீசிக்கொண்டிருந்தது. எப்படி கடற்கரையில் நான் மணல்களை பார்த்து நாம் வியந்து போய் அந்த மணல் துகள்களை நாம் வியந்து போய் பார்ப்போமோ, அப்படித்தான் திரும்பும் இடமெல்லாம் தலைகளாக தெரிந்த காட்சிகளை பார்க்க முடிந்தது. இதுவரை பல அரசியல் கட்சிகள் இதுபோன்ற அந்த அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் இதுபோன்ற பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் விஜய் அவர்களுக்கு கூடிய கூட்டம் வியப்பாகவே இன்று வரை பேசப்படுகிறது. இந்த சூழலில்தான் விஜய் அவர்கள் கூட்டத்தில் அவருக்கு எதிரான ஒரு பெரும் சதி அரங்கேறி இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. அது என்ன என்பதை குறித்து தான் இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்க போகின்றோம். இது யூகத்தின் அடிப்படையில் வைக்கப்படுகின்ற கருத்து அல்ல, சந்தேகத்தின் அடிப்படையில் வைக்கப்படுகின்ற கருத்து தான். தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த விடயத்தின் வீரியம் உங்களுக்கு தெரியும். இன்று விஜயகாந்த் அவர்களுடைய மனைவியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். விஜய் அவர்கள் படுகின்ற அந்த நெருக்கடிகளை நாங்கள் புரிந்திருக்கின்றோம். காரணம், நாங்கள் கட்சி தொடங்கிய பொழுதும் இதைவிட மேலான நெருக்கடிகளை சந்தித்திருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த நெருக்கடிகளை மீறித்தான் நாங்கள் எங்களுடைய களங்களை உறுதிப்படுத்த முடிந்தது என்ற கருத்தை பதிவிடுகின்றார். அப்படியென்றால் ஒரு புதிய கட்சி தோன்றுகின்ற பட்சத்தில் அந்த கட்சி பல எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு களத்தை ஆளுங்கட்சி உருவாக்கும் என்பது நிஜமாகிறது. இதை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல விஜயகாந்த் அவர்கள் முதன் முதலாக பிரச்சாரத்திற்கு சென்ற பொழுது அந்த முதல் பிரச்சாரத்தில் அவருடைய ஒலி வாங்கி செயல்படாமல் இருந்தது என்பதை நாம் புரிந்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். அந்த செய்திகளை குறித்த செய்திகள் நமக்கு அறிந்த ஒன்று. இன்று அதுபோன்ற ஒரு நிகழ்வு விஜய் அவர்களுக்கு நடந்திருக்கின்றது.
விஜய் அவர்களுக்கு கூடிய கூட்டம் வியப்பின் பக்கங்களை தொட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய அதே வேளையில் விஜய் அவர்களுக்கு எதிராக நடந்த சதியும் இப்பொழுது உச்சத்தை தொட்டிருக்கிறது. மதுரை மாநாட்டில் முதல் சதி அரங்கேறுகிறது. அதற்கு முன்பெல்லாம் நெருக்கடிகள் தான் கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மதுரை மாநாட்டில் முதல் சதி அரங்கேறுகிறது. அது என்ன சதி என்றால் கொடிக்கம்பம் சாய்ந்து விழுந்த விடயம். இந்த கொடிக்கம்பம் எப்படி சாய்ந்து விழுந்தது, ஏதேச்சையாக நடந்ததா? இந்த கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது அதை குறித்து நாம் ஆராய வேண்டியது இருக்கின்றது. ஒரு கட்சியின் மாநாடு நடைபெறுகிறது. அந்த கட்சியின் மாநாட்டிற்கு பிரதானமாக இருக்கக்கூடியது கொடிக்கம்பம். அந்த கொடிக்கம்பத்தை நடுவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு இதுபோன்று அரசியல் கட்சிகளுக்கு மாநாடு நடத்துவதற்கு பந்தல் அமைத்து இதுபோன்ற இதர விடயங்களை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திடம் அந்த ஒப்பந்தம் பேசப்படுகிறது. அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் 100 அடிக்கு கொடிக்கம்பம் செய்கிறார்கள். அப்படி 100 அடிக்கு கொடிக்கம்பம் செய்தவர்கள் அந்த கொடிக்கம்பத்தை எடுத்து நடுகின்ற பொழுது தங்களுடைய அந்த அதாவது வலுவான பொருட்களை தூக்கக்கூடிய அந்த உபகரணத்தில் இருக்கக்கூடிய அந்த கயிறு போன்ற அந்த வார் அறுந்து விட்டது என்ற ஒரு கதையை சொல்கின்றார்கள். உண்மையிலே அப்படி நடந்ததற்கான களம் இருக்குமா என்றால் அது சந்தேகம் என்பதுதான் அழுத்தமான பதிவு. ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியின் மாநாட்டில் மிக பிரதானமாக இருக்கக்கூடிய கொடிக்கம்பத்தை நடக்கூடியவர்கள் எவ்வளவு பாதுகாப்பாக அல்லது நடக்கூடிய உபகரணங்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதையெல்லாம் பரிசோதித்து விட்டுதான் நடுவார்கள். ஆனால் இங்கு அந்த நடைமுறை கடைபிடிக்கப்படவில்லை என்கின்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி அந்த கொடிக்கம்பம் கீழே விழக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி அந்த மாநாடு தொடங்குவதற்கும் 5 மணி நேரங்களுக்கு முன்பு வரை கொடிக்கம்பம் உண்டா இல்லையா என்கின்ற ஒரு பதட்ட நிலையை உருவாக்கினார்கள் என்றால் இதன் பின்னால் ஏதோ ஒரு அரசியல் இருந்திருக்கிறது என்பதுதானே நிஜம். ஏறக்குறைய அதுதான் இங்கேயும் அரங்கேறி இருக்கிறதோ என்கின்ற கேள்வி வருகின்றன. விஜய் அவர்கள் பேச ஆரம்பித்த பொழுது ஒரு 2 நிமிடங்கள் அல்லது ஒரு 1.5 நிமிடங்கள் அவருடைய குரல் மிக தெளிவாக கேட்கிறது. அதன் பின்பு அவருடைய குரல் கேட்கவில்லை. அதுபோல அங்கு வைக்கப்பட்டிருந்த ஒலிபெருக்கி, அந்த ஒலிபெருக்கியோட இணைப்புகள் துண்டிக்கப்பட்டிருந்தது என்கின்ற செய்தி வருகின்றன. யார் அந்த ஒலிபெருக்கி இணைப்பை துண்டித்தது என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. அதுபோல ஒரு பெரிய மாபெரும் தலைவர் பேசக்கூடிய கூட்டத்தில் அவருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர் சார்ந்த விடயங்கள் மிக மிக தெளிவாக பலமுறை பரிசோதிக்கப்பட்டுதான் வைக்கப்பட்டிருக்கும். அப்படி விஜய் அவர்களுடைய அந்த ஒலிபெருக்கியும் ஒலிவாங்கியும் ஏறக்குறைய பலமுறை அவை பரிசோதிக்கப்பட்டுதான் அவைகள் நிறுவப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் விஜய் அவர்கள் பேசிய மறு நிமிடமே அந்த ஒலிவாங்கி செயல்தன்மையை இழக்கிறது என்கின்ற செய்திகள் உண்மையிலே ஒரு வியப்பை தருகிறது என்பதை விட திட்டமிட்டு நடத்தியிருந்த ஒரு சகுனி ஆட்டம் என்றுதான் நம்மால் பார்க்க முடிகின்றது. விஜய் அவர்களுடைய வளர்ச்சியை ஜீரணிக்க முடியாதவர்கள், விஜய் அவர்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து இப்பொழுது பொறாமையில் இருக்கக்கூடியவர்கள், 2026ஆம் ஆண்டு விஜய் அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் வந்துவிடும் என்பதை புரிந்து கொண்டவர்கள், விஜய்க்கு எதிரான ஒரு நடவடிக்கையை எடுப்பதற்கான களங்களை எடுத்து இதுபோன்ற சிக்கல்களை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதாகத்தான் நாம் பார்க்க முடிகின்றது. இங்கு காவல்துறை கொடுத்த நிபந்தனைகள் இவைகளை நாம் ஒரு பொருட்டாக சொல்ல முடியாது. காரணம், ஒரு காவல்துறை என்பது தனக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வரமுறைகளை அவர்கள் தெளிவாக எடுத்து வைத்துதான் செயல்படுவார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் விஜய் அவர்கள் வந்தபொழுது அங்கு கூடியிருந்த கூட்டம், அவரை பின்தொடர்ந்த கூட்டம், தொடர்ச்சியாக அவருடைய பயணத்தோடு பயணித்துக் கொண்டிருந்த கூட்டம், இவ்வளவு பெரிய கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறை அதிகாரிகள் அங்கு பெருவளவு இருந்தார்களா என்றால் இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. அப்படியென்றால் காவல்துறையை அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்த விடாமல் குறைந்த காவல்துறை அதிகாரிகளை மட்டும் அங்கு அனுப்பியதின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயம் என்ன என்கின்ற கேள்வியும் எழும்பாமல் இல்லை. இங்கு நாம் காத்திருக்க வேண்டியதிருக்கின்றது. இன்னும் ஓரிரு நாட்களில் பல உண்மைகள் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அப்பொழுது பல விடயங்களை குறித்து நாம் அறிந்து கொள்ளலாம். நன்றியுடன் இன்பா.